வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
78வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு எட்டையாபுரத்தில் பாஜகவினர் பைக் பேரணி. நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினர் சார்பில் மாபெரும் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. இதையொட்டி எட்டயபுரம் பேருந்து நிலையம் முன்பு ஒன்றிய தலைவர் சரவணகுமார் தலைமையில் கட்சியினர் தேசிய கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி சுதந்திர தினத்தை கொண்டாடினர். அதைத் தொடர்ந்து சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் தங்களது இருசக்கர வாகனங்களில் தேசிய கொடியை ஏந்தியவாறு இருசக்கர வாகன பேரணியாக சென்று எட்டயபுரத்தில் அமைந்துள்ள சுதந்திர போராட்ட வீரர் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். அதேபோன்று பாரதியாரின் இல்லம் மற்றும் மணிமண்டபத்திற்கு சென்ற மகாகவி பாரதியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் இந்நிகழ்வில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட பாஜக செயலாளர் ஆத்திராஜ் தலைமையில் தெற்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் சுயம்பு, வடக்கு மாவட்ட முன்னாள் தலைவர் ராமமூர்த்தி, மாவட்ட பொதுச் செயலாளர் சரவணன் கிருஷ்ணன், தூத்துக்குடி மாவட்ட நெசவாளர் அணி துணைத் தலைவர் நாகராஜன், ஒன்றிய பொதுச் செயலாளர் ஹரிஹரசுதன், வர்த்தக அணி பொறுப்பாளர் பாலமுருகன், விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த ஏராளமான பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டு சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சுதந்திர தின விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். தேசிய போராட்ட தியாகிக்கு வீர வணக்கம். சுதந்திர போராட்ட தியாகிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வந்தே வந்தே வந்தே.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
பாரத் மாதா கி பாரத். வந்தே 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 வந்தே. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.